வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டிசம்பர் மாத ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். வருடத்துடைய கடைசி மாதத்திற்கு வந்துட்டோம். 2024ஆம் வருடத்தை வெற்றிகரமாக முடிக்கவும் போகிறோம். இப்போது இந்த மாதத்தில் என்னென்ன கிரக பயிற்சிகள் இருக்குது அப்படின்னா, செவ்வாய் வந்து தன்னுடைய ரெட்ரோகிரேட் வக்ர பயிற்சியை வந்து டிசம்பர் 7ஆம் தேதியே ஆரம்பிக்கிறாரு. பிப்ரவரி 24ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் வக்ரகதியில் தான் இருக்க போகுது. இப்போது செவ்வாய் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே நீசத்தில் தான் இருக்குது. நீசம் ப்ளஸ் வக்ரம் அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் ஜனவரி 21ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகிறாரு. ஜனவரி 21ஆம் தேதியும் ரெட்ரோகிரேட் அதே வக்ரகதியில் மிதுனத்துக்குள்ளே நுழையிறாரு. ஸோ செவ்வாயுடைய பொசிஷன் இது. சுக்கிரன் வந்து டிசம்பர் 2ஆம் தேதியே மகரத்துக்குள்ளார நுழைய போகுது. ஸோ வந்து இது இந்த சுக்கிரனுக்கு மகரம்ங்கிறது அதனுடைய நட்பு வீடு, நண்பருடைய வீடு. அதனால் இது இந்த பயிற்சி வந்து சுக்கிர பயிற்சி வந்து நன்றாக தான் இருக்கும் பெரும்பாலும் எல்லாருக்குமே. தென் சூரியன் வழக்கம் போல் இந்த மாதத்துடைய 15ஆம் தேதி, டிசம்பர் 15ஆம் தேதி தனுசுக்கு வந்து வரப்போகிறாரு. ஸோ அங்கேருந்து பொங்கல் வரைக்கும் அவர் வந்து தனுசு ராசியில் தான் இருக்க போகிறாரு. பிறகு அங்கேருந்து அடுத்தது புதன் வந்து விருச்சிகத்தில் தான் இருக்குது. பட் விருச்சிகத்தில் ஏற்கனவே வந்து வக்ரகதியில் ஆரம்பிச்சிட்டார். நவம்பர் 26ஆம் தேதியே வக்ரகதியை ஆரம்பித்தாச்சு. டிசம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் ஒரு 20 நாள் வந்து புதன் வந்து வக்ரகதியில் தான் விருச்சிகத்தில் இருக்க போகுது. ஸோ then ஏற்கனவே ஜூபிட்டரும் குருவும் வந்து வக்ரகதியில் தான் ஆல்ரெடி வந்து ரிஷபத்தில் இருக்குது. அக்டோபர் 9ஆம் தேதியே வக்ரகதி ஆரம்பிச்சாச்சு. ஸோ அது பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் அதே வக்ரகதியில் தான் வந்து டிசம்பரில் இருக்க போகுது. இதுதான் வந்து இந்த மாதத்தில் இருக்கிற கிரக பயிற்சிகள். ஸோ இதை பேஸ் பண்ணி இந்த மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான ராசி பலன்கள் இருக்க போகுது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிம்ம ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு டிசம்பர் மாதம் ராசிநாதன் சூரியன் பாதி டிசம்பருடைய பாதி மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே தனுசுக்கு பயிற்சி ஆகிறார். மார்கழி மாதம் ஃபுல்லாக இந்த ஜனவரி 14 வரைக்கும் தனுசில் தான் இருக்க போகிறார். ஸோ சுகஸ்தானத்திலிருந்து பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்திற்கு சூரியன் பயிற்சி ஆகிறார். ராசிநாதன் பிற்பகுதியில் வந்து இதுக்கு பயிற்சி ஆகிறது நல்லது தான். பட் மாதத்தின் முதல் பகுதி சுகஸ்தானத்தில் தான் இருக்கார். பட் சுகாதிபதியாகிய செவ்வாய், வீடு கொடுத்த சுகாதிபதியாகிய செவ்வாய் 12ஆம் இடத்தில் நீசமாகி தனது வக்ரகதியை வந்து டிசம்பர் 7ஆம் தேதி அவரும் ஆரம்பிச்சுட்றாரு. ஸோ இங்கே வந்து சுகஸ்தானத்திலேயே போயிட்டு சூரியன் அமர்ந்திருப்பதும் சுகாதிபதி நீசமாகி இருப்பதும் ஹெல்த்தில் வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கணும். ஹெல்த் இஷ்யூஸ் உங்களுக்கு மட்டும் இல்லை, அது 4ஆம் இடம்ங்கிறது உங்களுடைய தாயாரையும் குறிக்கும். செவ்வாய் வந்து உங்களுடைய பாக்கியாதிபதியாக கூட தான். ஸோ அதனால் பாக்கியஸ்தானத்திற்கும் சனியுடைய பார்வை இருக்கிறதுனால தகப்பனாரையும் குறிக்கும். செவ்வாய் வந்து சகோதர காரகம். ஸோ அதனால் உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் அவர்களுக்கும், ஸோ குடும்பத்தில் உள்ள மற்ற எல்லா நபர்களுடைய ஹெல்த்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கணும். முக்கியமாக உங்களோட ஹெல்த்தையும் நீங்கள் பார்த்துக்கணும். அதுவும் நீங்கள் ஒரு ஏஜ்டு பீப்புளாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஹெல்த்தை பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சுக்கிரன் ஜீவனாதிபதியாகிய சுக்கிரனும் 6ஆம் இடத்துல வந்து மறைவது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் கவனம் இருக்கணும். சுகர் தொந்தரவுகள்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து இந்த டைமுக்கு வந்து அது கொஞ்சம் ஃப்ளக்சுவேட் ஆகும். அதனால் நீங்கள் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கரெக்டான ஒரு லிமிட்டில் வைக்கணும். அதுக்காக நீங்கள் வந்து யார், அதாவது உங்களுக்காக இருந்தாலும் உங்கள் குடும்பத்து தாய் தகப்பனார் இருந்தாலும் அவர்கள்லாம் எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் சொன்னாலும் சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்னாலும் கூட அதை அலட்சிய போக்கில் விட்டாமல் அதை வந்து என்னன்னு சொல்லி நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தே ஆகிக்கணும். ஸோ வந்து அது அந்த மாதிரி பண்ணிக்கிறது இந்த உங்களுக்கு வந்து இது ஒரு வந்து எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கான, அதுவும் வரப்போகிற பீரியடு அந்த அஷ்டம சனியை பற்றி பயமுறுத்தணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா அடுத்தது வந்து சனியும் 8ஆம் இடத்தை நோக்கி தான் மூவ் ஆக போகுது. ஏற்கனவே 8ஆம் இடத்துல ராகுவும் இருக்குது. அதனால் அந்த உங்களுடைய ராசிக்கே வந்து கேதுவும் அப்போ மூவ் ஆகி வருவாங்க. ஸோ எல்லாருமே வந்து பெருசாக, அதாவது அசுபருடைய தொடர்புகள் ராசிக்கு இப்பொழுது இருக்குது, இனி வரும் காலங்களிலும் இருக்குது. சுப தொடர்புகள் இல்லை. அப்படிங்கிறதுனால சிம்மம் கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். திருமணம் இது சம்மந்தப்பட்ட முயற்சிகள் பண்ணலாமான்னா நீங்கள் முயற்சிகள் பண்ணலாம். பட் அது எந்த அளவுக்கு பலிதமாகும் அப்படிங்கிறது வந்து அதுவும் டிசம்பர் மாதத்துக்கு ஸோ அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதியாகி சுக்கிரன் 6இல் மறைகிறதுனால ஸோ முயற்சிகள் பலிதம் அப்படிங்கிறது கொஞ்சம் இதாக தான் இருக்கும். நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது அப்பப்போ வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். நிறைய கொஞ்சம் பிரயாணங்கள், சிறு சிறு பிரயாணங்கள், ஏதாவது ஒரு லாங் ட்ரைவ் போகிறது, அல்லது ஒரு 1 or 2 days சின்ன சின்ன ட்ரிப்ஸ் போயிட்டு வர்றது, அந்த மாதிரி அதனால சில அலைச்சல்கள் அப்படி அந்த மாதிரியும் இருக்கும். ஆக நீங்கள் நினச்ச நேரத்தில் தூங்கி எழுந்திருக்க முடியாத மாதிரி ஒரு சில வேலை பளுக்களும் உங்களுக்கு இருக்கும். ஏதாவது தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க சொந்தமாக அப்படின்னா இந்த டைமில் வந்து உங்களுக்கு ஒரு
ஒரு திங்கிங் வந்து போகும். பேசாமல் தொழிலை விட்டுட்டு வேலைக்கே போயிடலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு திங்கிங்கும் வந்து போகும். அஷ்டமாதிபதியாகி குரு ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் வக்ரமாகி இருக்கிறதும், உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி போய் 6ஆம் இடத்துலையே இருக்கிறதும், தொழில் ஸ்தானாதிபதியாகி சுக்கிரன் 6ல் வந்து மறைகிறதும், திரும்ப வந்து வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரியான தாட், தொழிலில் வந்து அதிகப்படியான முயற்சிகள் நீங்கள் எடுக்கணும் போடணும்னு நினச்சாலும் இப்போ அது போட முடியல. அதாவது உங்களால் வந்து ஒரு நம்ம அவ்வளோவா போட மாட்டேங்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கே அது வந்து ஃபீல் ஆகும். ஸோ அதனால் வந்து ரொம்ப புஷ் பண்ணி உங்களை நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சிறு சிறு சோம்பலும் வந்து போகும். ராசியை சனி வந்து ராசியை பார்க்கறதுனாலையும் அந்த ஒரு சோம்பல், அசதி, தள்ளி போடுறது அந்த மாதிரி, அல்லது வேறு ஏதோ ஒரு வேலை வந்து உங்களுடைய வேலை நீங்கள் பிளான் பண்ணியிருக்கிறத வந்து, அதாவது நீங்கள் ஒன்று பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க, உங்களுடைய நண்பர்களோ உங்களுடைய வாழ்க்கை துணையோ அவங்களுடைய கொலீக்ஸோ, ஸோ அவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து டைவர்ட் பண்ணி விடுவாங்க. ஸோ அதனால் அப்போ அதுக்கு நீங்கள் ஒரு முன்னுரிமை கொடுத்துட்டு இந்த உங்களோட பிளானை பண்ண முடியாத மாதிரியான சூழ்நிலைகள் இதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஸோ then இது ஃபினான்ஸ் வகையில் பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் பெரிய அளவுக்கு சேஞ்ச் அப்படின்னு பூம் அப்படின்லாம் ஒன்றும் இப்போதைக்கு இல்லை. ஒரு மாதிரி ரொம்ப நார்மலாக அப்படி தான் இருக்குது. ஏன்னா 2ஆம் இடத்துக்கு அஷ்டமாதிபதி குரு வக்ரமாகி பார்க்கறது, 2ஆம் அதிபதி வந்து புதன் வந்து குரு இதில் வந்து இது 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் அதே அஷ்டமாதிபதி பார்வையில் தான் இருக்குது. ஸோ அதனால் ஏதாவது ஒரு சில மறைமுக வருமானங்கள் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம்தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இங்கே அப்படி எதுவும் இல்லை. அண்டு ஏதாவது ஒரு செகண்ட் இன்கம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது மெயின் சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை விட இந்த செகண்ட் இன்கம் இல்லாது யார்கிட்டயாவது கடன் வாங்கி அது மூலமாக சமாளிக்கிறது, அப்பப்போ ஒரு ஒரு ரொட்டேஷனில் ஒரு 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 நெருக்கம் வந்து ஒரு கையிருப்பு வந்து ஒரு பற்றாக்குறை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ரொம்ப கிரேட் அப்படின்னு இல்லை. பட் இது எல்லாமே டெம்ப்ரவரி, என்ன இதுதான் பர்மனெண்ட்டு கிடையாது. இது டிசம்பர் மாதத்துக்கு பிறகு இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அதனால் கவலைப்பட வேண்டாம். இதையே வந்து இப்படி தான் இருக்க போகுது லைஃப் லாங் அப்படின்னு இருக்க வேண்டாம். மாணவர்களுக்கு பெரிய ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. புதன் வந்து குருவோட பார்வையில் தான் இருக்கார். அண்ட் ஸோ அதனால் பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லை. முக்கியமாக வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது எல்லாமே பார்த்திங்கன்னா ஹெல்த்து தான். அது மாணவர்களாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசிக்காரர்கள் நீங்களாகவே இருந்தாலும் சரி, உங்களுடைய தாய் தகப்பனராக இருந்தாலும் சரி, உங்கள் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருடைய ஹெல்த்துலேயுமே மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். வண்டி வாகனங்களில் போகும்போதும் உங்களுடைய வாழ்க்கை துணை அவர்களும் வண்டி வாகனங்களில் போகிறப்பவும் உங்களுடைய பெற்றோர்களை நீங்களும் சரி, குடும்பத்தில் உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிதாக கல்யாணம் ஆகிருக்கு அப்படின்னா பெருசாக, அதாவது கல்யாணம் ஆக போகிறவங்களுக்கு வரன் அப்படின்னு தேடினீங்கன்னா பெரிய அளவில் இப்போ வந்து நல்ல வரன் அமையும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் முயற்சி செய்யுங்க. ஜனவரியில் பிப்ரவரியில் அல்லது உங்களுடைய தசாபுக்தியில் சரியாக இருந்ததுன்னா அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் டிசம்பர் மாதத்தில் ரொம்ப இதாக இல்லை. சுக்கிரனும் மறையுது, செவ்வாயும் நீசமாகி வக்ரமாகி இருக்குது. அண்ட் 7ஆம் இடத்தில் சனி ஆப்வியஸ்லி தாமதப்படுத்துவார் வாழ்க்கை துணை அப்படிங்கிற விஷயத்த. அவரும் 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஸோ அதனால் கல்யாணமே இனிமேல் எங்களுக்கு ஆகாது, அடுத்த அஷ்டம சனி வேறு வரப்போகுது அப்படிலாம் கிடையாது. தாமதம் இருக்கும், தடைகள் இருக்கும், ஆனால் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நடந்தால் தானே அடுத்து பிரச்சனையே வரும் அஷ்டம சனியில், அப்படி இல்லைங்களா? ஸோ அதனால் பிரச்சனையை கொடுக்கறதுக்காகவே கல்யாணம் பண்ணி வைப்பார். அதனால் அப்படிலாம் அஷ்டம சனியில் வந்து ரொம்ப சிம்மராசிக்காரங்களை சனி வந்து ரொம்ப ஜாலியாலாம் இருக்க விட்டுற மாட்டார். ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையுமே. பார்ட்னர் சூஸ் பண்ணுற விஷயத்துலையும் சரி, ஹெல்த்லேயும் சரி, எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய பீரியட் தான். ஸோ then மாணவர்களுக்கு சொல்லியாச்சு. வயதானவர்களும் கண்டிப்பாக உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலமாக இருக்கும். ஒவ்வொரு ஸ்டெப்பையுமே நீங்கள் வந்து நிதானமாக பார்த்து பார்த்து வைங்க. அப்படி வச்சிங்கன்னா கொஞ்சம் டிசம்பர் மாதம் வந்து கிராஸ் பண்ணலாம். அது ஆஹா ஓஹோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மட்டும் தாம் தூம்னு பண்ணிங்கன்னா அது வர வேண்டிய இதை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பேச்சு மற்றவர்கள்ட்ட பேசும்போதும் சரி, அண்ட் மற்றவர்களுக்கு ஏதாவது கமிட்மெண்ட் கொடுக்கும்போதும் சரி, எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். பிள்ளைகள் மேலேயும் அக்கறை அதிகமாக இருக்கணும். ஸோ அவர்களுக்கு ஏதாவது வெளியூர் வெளிநாடுன்னு போக வேலைக்காக போகிற மாதிரியான இருக்கும், அல்லது அவர்களே உங்ககிட்ட தொழில் தொடங்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது பணம் உதவிகள் எதிர்பார்க்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கும் அதை நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு முடிக்கணும்னு பார்ப்பீங்க. அதுக்காக சில கடன்கள் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஏற்படுத்திக்குவீங்க. ஸோ இப்படி தான் இருக்க போகுது இந்த டிசம்பர் மாதம். ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நிதானமாக எடுத்து வைங்க, நல்லா இருப்பீங்க. நன்றி. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போது நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பலன். இப்போது நீங்கள் துல்லியமான பலன்கள் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய லக்னம் எதுவோ அந்த லக்னத்துக்கும் ராசி பலன் பார்க்கணும். எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு மேச ராசி மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் மேஷம் மிதுனம் ரெண்டுக்குமான ராசி பலன்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு கிளாரிட்டி கிடச்சிரும். துல்லியமாக ஓரளவுக்கு நியர்பை இந்த மாதம் என்ன நடக்குங்கிறத உங்களுக்கே நீங்கள் வந்து ஒரு ஓரளவுக்கு துல்லியத்தோடு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான ரெண்டையும் சேர்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது நல்லாயிருக்கும். இன்கேஸ் எனக்கு வந்து லக்னம் தெரியாது, ராசி மட்டும்தான் தெரியும்னா, நீங்கள் எந்த ஒரு வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் எந்த ஒரு இதில் கொடுத்தாலும் அவங்களோட ஹாரோஸ்கோப்பை நீங்களே ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ that நீங்கள் என்ன லக்னம் லான்னு போட்டிருக்கோம். ஓகே, இங்கிலீஷில் வந்துன்னா அசண்டன் போட்டிருக்கோம். ஸோ இந்த லான்னு போட்டிருக்க எந்த ராசியோ அந்த லக்னமும் அந்த லக்னத்துக்கும் உங்களோட ராசிக்கும் சேர்த்து நீங்கள் ராசி பலனை பார்த்துக்கோங்க. இதுக்கு இதெல்லாம் ஏன்னா உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அதுதான் மெயின், அதுதான் 80% உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத தீர்மானிக்கிறது. இந்த கோச்சாரம், இந்த ராசி பலன்கள் எல்லாமே பொது பலன்கள். இவை உங்களோட தசாபுக்தியோட கலந்து தான் வேலை செய்யும். ஸோ உங்களுடைய தசாபுக்தியில் ஓரளவு இப்போ வந்து கொஞ்சம் நல்லா இல்லைன்னா கோச்சாரம் வந்து அதுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இப்போ நல்லா இருக்குங்கிற பட்சத்தில் ஒரு 20% உங்களுக்கு அதை சமாளிக்கக்கூடிய விதமாக இந்த இது இருக்கும். இது ஒரு சைன் போர்டு மட்டும்தான். இதுவே நீங்கள் பிரதானமாக நடக்கும் அப்படின்னு சொல்லி மொத்தமும் அப்படியே நடக்கும்னு நினைக்காதீங்க. உங்களுடைய தசாபுக்தி தான் மெயினாக நடக்கும். கோச்சாரம் அப்படிங்கிறது அதற்கான சப்போர்ட் மட்டும்தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய தசாபுக்தி கோச்சாரம் ரெண்டையும் இணைத்து பலன் பார்த்துக்கோங்க. நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் இது போல் உங்களுக்கான ராசி பலன்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கும்.